இதுக்கு பின்னால நாற்பத்தி மூன்று நாடுகளை சேர்ந்தவர்கள் எங்களோட நாட்டுக்குள்ளால வரவே கூடாது. படிக்கிற நோக்கத்துக்காக இருந்தாலும் சரி, வேலை செய்கிற நோக்கத்துக்காக இருந்தாலும் சரி, ஏன் சுற்றுலாவுடைய நோக்கத்துக்காக இருந்தாலும் எங்களோட நாட்டுக்குள்ளால இனி நீங்கள் வரவே கூடாது என்பதாக America வுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்புடைய அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்ல போவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. நாற்பத்தி மூன்று நாடுகளுடைய விசாவை பேன் பண்ண போவதாக இந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. இதற்கு என்ன காரணம்? ஏன் இந்த நாற்பத்தி மூன்று நாடுகளை டொனால்ட் ட்ரம்ப் America வுக்குள்ளால வருவதை தடை செய்கிறார்? இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். சேனலுக்கு ஃபர்ஸ்டில் வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இன்றைக்கு சர்வதேச மட்டத்தில் பேசும் பொருளாக மாறி இருக்கக்கூடிய விவகாரம் எதுன்னு பார்த்தால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய அறிக்கை தான். நாற்பத்தி மூன்று நாடுகளை சேர்ந்தவர்கள் America வுக்குள்ளால வருவது தடை செய்ய போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது எந்த நோக்கத்துக்காக இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, அதாவது படிக்கிற நோக்கத்துக்குள்ளால America வுக்கு போவதாக இருந்தாலும் சரி, அல்லது ஜொப் தேடி America வுக்குள்ளால போவதாக இருந்தாலும் சரி, இதையும் தாண்டி America வை சுத்தி பார்க்கிறேன்ற எண்ணத்தில் சுற்றுலா பயணியாக America வுக்கு போவதாக இருந்தாலும் அவருக்கும் இந்த தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. சொல்ல போனால் இந்த நாற்பத்தி மூன்று நாடுகள் இருக்கக்கூடிய யாருமே எங்களுக்கு தேவையில்லை, எங்கள் நாட்டுக்கு வர தேவையில்லை என்பதாக டொனால்ட் ட்ரம்ப்புடைய அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்ல போவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நாற்பத்தி மூன்று நாடுகளுடைய விசாவை டொனால்ட் ட்ரம்ப் பேன் செய்வதற்கு என்ன காரணம், நிராகரிப்பதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால், இது முதல் தடவையா என்று பார்க்கும் பொழுது இல்லை, இதுக்கு முன்னாலேயும் இது மாதிரி நடந்திருக்குது. அது எப்பன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் டொனால்ட் ட்ரம்ப் America வுடைய ஜனாதிபதியாக இருந்த நேரத்தில் முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடுகளை மதம் அடிப்படையில் America வுக்குள்ளால வரக்கூடாது என்பதாக தெளிவாக பேன் பண்ணியிருந்தார். அதாவது ஓப்பனாகவே அந்த டைம்ல டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தார்ந்தா, இந்த ஏழு இஸ்லாமிய நாடுகளை சேர்ந்த யாருமே America வுக்குள்ளால வரக்கூடாது. அந்த ஏழு நாடுகள் என்ன? Iraq, Iran, Sudan, Somalia, Syria, Yemen, Libya. இந்த ஏழு நாடுகளை சேர்ந்தவர்கள் யாருமே America வுக்குள்ளால வரக்கூடாது என்பதாக ஒரு தடை இரண்டாயிரத்தி பதினேழாவது வருஷமே டொனால்ட் ட்ரம்ப் விதித்திருந்தார். இந்த ஏழு நாடுகளோடு சேர்த்து நார்த் கொரியா, இதே போல வெனிசுலா, இந்த இரண்டு நாடுகளையும் பேன் பண்ணியிருந்தார். காரணம் என்னண்டா, நார்த் கொரியா இதே போல வெனிசுலா, இதோட இன்னொரு நாடு தான் கியூபா. இந்த நாடுகள் வந்து America எது சொன்னாலும் அதற்கு தலை சாய்க்க மாட்டாங்க, அவர்கள் America வுக்கு மண்டியிட மாட்டாங்க, America வுடைய அந்த பிரஷருக்கு வந்து இவர்கள் தலை சாய்க்க மாட்டார்கள், இவர்கள் எதிர்முனையில தான் இருப்பார்கள். இதன் காரணமாக இந்த நாடுகளையும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அந்த டைம்ல பேன் பண்ணியிருந்தார். டொனால்ட் ட்ரம்ப்புக்கு பின்னால ஆட்சி மாறுது. ஜோ பைடன் அவர்கள் America வுடைய ஜனாதிபதியாக வருகிறார். ஜோ பைடன் வந்ததற்கு பிறகு அவர் வந்து இந்த டொனால்ட் ட்ரம்ப்புடைய இந்த உத்தரவை அப்படியே கேன்சல் பண்றாரு, நிராகரிக்கிறாரு. அவர் என்ன சொன்னார்னா, America வுடைய பேசிக் கான்செப்ட் என்னன்னு சொன்னால், America வந்து தரம் வாய்ந்த நாடாக உலகத்தில் இருக்கணும், நம்பர் ஒன் கண்ட்ரியாக America இருக்கணும். இதற்காக வேண்டி முழு உலகத்தில் திறமைசாலிகள் எந்த மூலையிலெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை America வரவேற்கிறது. உங்களுடைய திறமைகளை நீங்க America வுக்குள்ளால் வந்து காட்டுங்க என்பதாக எல்லா கதவுகளையும் ஜோ பைடன் அவர்கள் ஓபன் செய்திருந்தார். இதனால நல்ல திறமைசாலிகள் எல்லாமே America வுக்குள்ளால வந்து அவர்கள் பல கம்பெனிகளை ஆரம்பித்து அவர்கள் செய்து கொண்டு சென்றார்கள். இதன் காரணமாக America மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடைந்தது. கடைசி ஒரு இரண்டு மூன்று நூற்றாண்டுகளை எடுத்து பார்த்தால் America தான் முதலாவது, அதாவது டாப் லெவல்ல இருக்கக்கூடிய வல்லரசு நாடாக இருக்குது. இதற்கு காரணம் என்னாண்டா, அமெரிக்கர்கள் மட்டுமல்ல, முழு உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளை சேர்ந்த பல துறைசார் நிபுணர்கள் America வுக்குள்ளால வந்து தங்களுடைய ஆற்றல்களை காட்டியதின் காரணமாக America இன்னும் வளர்ச்சி அடைய ஆரம்பித்தது. இந்த முறையைத்தான் ஜோ பைடன் அவர்கள் தெரிவு செய்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய அந்த அந்த கான்செப்ட் அப்படியே நிராகரித்தார். America வுடைய முக்கியமான கம்பெனிகளை எடுத்து பார்க்கும் பொழுது வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் தான் அதனுடைய சிஇஓவாக, ஜெனரல் மேனேஜராக இருக்கிறார்கள். உதாரணமாக கூகுளை எடுத்துக்கொண்டால் கூகுளுடைய சிஇஓ யாரு? சுந்தர் பிச்சை தான் இருக்கிறார். இதே போல மைக்ரோசாஃப்ட் கம்பெனி எடுத்துக்கொண்டால் மைக்ரோசாஃப்டுடைய சிஇஓ வந்து சத்யா நடல்லாவாக இருக்கிறார். இதே போல அரசியல் ரீதியாக பார்த்தால் விவேக் ராமசாமி மிக முக்கியமான ஒரு இடத்தில் இருக்கிறார். நாசாவை எடுத்துக்கொண்டால் சுனிதா வில்லியம்ஸ் ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்படி உலகத்தில் பல நாடுகளை சேர்ந்தவர்கள் America வுக்குள்ளால வந்து தங்களுடைய அந்த டேலண்ட்களை காட்டி ஒரு இடத்தை பிடித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக America வுடைய முக்கியமான கம்பெனிஸ்கள் எல்லாம் வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கிறது. உலக நாடுகள்ல இருந்து பலவிதமான பல்கலைக்கழக மாணவர்கள், ஸ்டூடெண்ட் எல்லாம் வந்து America வில் பல முக்கியமான யூனிவர்சிட்டியில படித்து மிக முக்கியமான போஸ்ட்ல இருக்கிறாங்க. இப்படி America வந்து பல நாடுகளின் உதவியின் காரணமாகத்தான் இன்று நம்பர் ஒன் இடத்திலே இருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் திரும்ப ஆட்சிக்கு வராரு. டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவர் பார்க்கிறார் என்னண்டா, America வை சேர்ந்த நியூ ஜெனரேஷன், அதாவது வாலிபர்கள், அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன்களுக்கு வேலை வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் தான் America வில் அதிகமாக வேலைகளை செய்கிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதமானவர்கள், அதை விட அதிகம் தான் சொல்லலும். இந்த அளவுக்கு அதிகமானவர்கள் America விலிருந்து வேலை செய்கிறாங்க. இதன் காரணமாக America வில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு குறைவாக இருக்குது. அதனால டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்கிறாரு? இனிமேல் எங்களுக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை, America வை அமெரிக்கர்களை பார்த்துக் கொள்வார்கள், நாங்களே இந்த America வை பார்த்துக் கொள்கிறோம், யாருடைய உதவியும் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லித்தான் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று நாடுகளுடைய விசாவை பேன் பண்ண போவதாக சொல்லியிருக்கிறார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப்புடைய இந்த பேச்சுக்கு கூகுள் சிஇஓ சுந்தர் பிச்சை ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், கூகுளில் அதிகமான பல நாடுகளை சேர்ந்த இன்ஜினியர்ஸ்மார் இருக்கிறாங்க. ஈரான், ஈராக், இதே போல முக்கியமான நாடுகளை சேர்ந்த இன்ஜினியர்ஸ்மார் கூகுளில் வேலை செய்கிறாங்க. இவர்களை இந்த நாட்டை விட்டு போங்க என்று சொன்னால் கூகுள் எப்படி ஒரு சிறந்த ப்ராடக்ட், சிறந்த விடயங்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்க முடியும்? இதனால மிகப்பெரிய பாதிப்பு America வுக்கு தான் ஏற்படும் என்று இவர் சொல்லியிருந்தார். எது எப்படி இருந்தாலும் நான் சொல்றது தான் நடக்க வேண்டும் என்ற கான்செப்ட்ல டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நாற்பத்தி மூன்று நாடுகளை பேன் செய்ய இருக்கிறார். அந்த நாற்பத்தி மூன்று நாடுகளை மூன்று விதமாக பிரிக்கப்பட்டிருக்குது. அதாவது ரெட், ஆரஞ்சு, எல்லோ என்பதாக மூன்று பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்குது. இந்த மூன்று வகைக்கு என்ன அர்த்தம் என்று பார்த்தால், ரெட் என்ற பகுதிக்கு கீழால் வரக்கூடிய நாடுகள் இனிமேல் America வுக்குள்ளால வரவே கூடாது, முற்றாக அவர்கள் தடை செய்யப்படுகிறார்கள் என்று அர்த்தம். ஒரேஞ்ச் என்ற கேட்டகரி எடுத்துக்கொண்டால் இதுக்கு கீழால வரக்கூடிய நாடுகளுக்கு என்ன சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்குதுன்னு சொன்னால், இவர்கள முக்கியமானவர்கள் மட்டும், ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் தான் America வுக்குள்ளால வருவதற்கு அனுமதி. அப்படி இல்லாமல் எல்லோருக்கும் America வுக்குள்ளால வரக்கூடாது. முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ரெட் என்ற கேட்டகரிக்கு கீழால எத்தனை நாடுகள் இருக்குதோ அந்த நாடுகள்ல முக்கியமான அமைச்சர்மார், முக்கியஸ்தர்கள், இன்க்ளூடிங் பிரசிடென்ட் உட்பட America வுக்குள்ளால வர முடியாது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து மூன்றாவது வந்து எல்லோ. இந்த எல்லோ என்ற கேட்டகரிக்கு கீழால கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாடுகள் வருது. இவர்களுக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாருன்னு சொன்னால், நாங்கள் சொல்லக்கூடிய நிபந்தனைகளுக்கு நீங்கள் செவி சாய்த்தால், நாங்கள் சொல்றதை நீங்க கேட்டால் உங்களுக்கு வாரத்துக்கு அனுமதி இருக்குது. நாங்க சொல்ற நிபந்தனைகளை நீங்க ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உங்களுக்கும் America வுக்குள்ளால வர முடியாது. எந்த நோக்கத்துக்காக இருந்தாலும் சரி, உங்களோட நாட்டை சேர்ந்த ஸ்டூடெண்ட்க்கும் America வுக்குள்ளால வர முடியாது, ஜொப் என்ற கேட்டகரியிலையும் வர முடியாது, சுற்றுலா என்ற அடிப்படையிலும் வர முடியாது. இப்படி இருபத்தி இரண்டு நாடுகளை டொனால்ட் ட்ரம்ப் எல்லோ என்ற கேட்டகரிக்கு கீழால் சேர்த்திருக்கிறார். இதே போல இந்த நாற்பத்தி மூன்று நாடுகளை பேன் பண்ணதுக்கு முக்கியமான சில கண்டிஷன்ஸ்களையும் America சொல்லியிருக்கிறது. முதலாவது, எந்த நாட்டு எந்த நாட்டில் தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்கிறதோ இவர்கள் America வுக்குள்ளால வருவது தடை. இரண்டாவது, எந்த நாட்டில் அரசியல் பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதோ இந்த நாட்டில் உள்ளவர்களும் America வுக்குள்ளால வருவது தடை. இதே போல America வுக்கு வந்து யாருடைய விசா எல்லாம் முடிந்தும் இன்னும் போகாமல் America வுக்குள்ளாலே தங்கியிருக்கிறார்களோ இந்த நாடுகளை சேர்ந்தவர்களும் America வுக்குள்ளால வருவது தடை. இதே போல கிட்டத்தில் டொனால்ட் ட்ரம்ப் சட்டவிரோதமாக America வில் இருந்தவர்களை அந்தந்த நாட்டுக்கு கை கால்கள் விலங்கிடப்பட்ட நிலையில ரிட்டர்ன் அனுப்பி வச்சிருந்தாரு. இந்த நேரத்தில் எந்த நாடுகள் எல்லாம் America வுக்கு எகென்ஸ்டாக பேசினார்களோ இந்த நாட்டில் உள்ளவர்களும் America வுக்கு வருவது தடை என்பதாக அவர்களுடைய கண்டிஷன்கள் சொல்லுது. இந்த கண்டிஷனுக்கு உட்பட்ட கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று நாடுகளை தான் டொனால்ட் ட்ரம்ப் பேன் பண்ணியிருக்கிறாரு. இது ஆரம்பம் தான், இந்த லிஸ்ட் இன்னும் அதிகமாகிக் கொண்டே போகும் என்பதாகவும் டொனால்ட் ட்ரம்ப்புடைய அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்கிறார்கள். இப்ப அந்த மூன்று கேட்டகரிக்குள்ளால வரக்கூடிய நாடுகள் எதுன்னு பார்த்தால் ரெட் என்ற கேட்டகரிக்கு கீழால கிட்டத்தட்ட பதினோரு நாடுகள் வருது. Afghanistan, Bhutan, Cuba, Iran, Libya, North Korea, Somalia, Sudan, Syria, Venezuela, Yemen. இந்த பதிமூன்று நாடுகளை சேர்ந்தவர்கள் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சாதாரண மனிதராக இருந்தாலும் சரி, நாட்டு ஜனாதிபதியாக இருந்தாலும் America க்குள்ளால போவது தடை. இரண்டாவது கேட்டகரி ஆரஞ்சு. இந்த ஆரஞ்சு என்ற கேட்டகரிக்கு கீழால பத்து நாடுகள் வருது. பெலாரஸ், இரண்டாவது எரித்தியா, மூன்றாவது ஹைத்தி, நாலாவது லாவோஸ், ஐந்தாவது மியன்மார், ஆறாவது பாகிஸ்தான், ஏழாவது ரஷ்யா, எட்டாவது சியாரா லியோன், ஒன்பதாவது சவுத் சூடான், பத்தாவது துர்க்மெனிஸ்தான். இப்படியாப்பட்ட முக்கியமான நாடுகள் வந்து இந்த ஆரஞ்சு என்ற கேட்டகரிக்கு கீழால் வருது. மூன்றாவது எல்லோ. இந்த எல்லோ என்ற கேட்டகரிக்கு கீழால இருபத்தி இரண்டு நாடுகள் வருது. அங்கோலா, என்டிகுவா, அதே போல Benin, Burkina Faso, Cambodia, Cameroon, Cape Verde, Chad, Mauritania, Saint Lucia, Sao Tome and Principe, the Republic of Congo, Congo, Dominica, Equatorial Guinea, Gambia, Liberia, Malawi, Mali, Saint Kitts and Nevis, இதே போல வனாத்து, ஜிம்பாப்வே. இது போன்ற முக்கியமான நாடுகள். இதில் அதிகமான நாடுகள் முதல் தடவை இப்போது தான் பேரே கேள்விப்படுகிறோம். இப்படி கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று நாடுகள் இந்த மூன்று கேட்டகரிக்கு கீழால வருது. ஆகவே பொதுவாக ஒரு விஷயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். America இந்த அளவுக்கு வல்லரசு நாடாக ஆகுவதற்கு America மட்டும் காரணமல்ல, முழு உலக நாடுகளிலே இருந்த பலவிதமான துறை சார்ந்த நிபுணர்கள் தான் காரணம். இப்படியாப்பட்டவர்கள் சேர்ந்து உருவாக்கி நம்பர் ஒன் இடத்திலே வைத்த நாடு தான் இந்த America. ஸ்ரீலங்காவை சேர்ந்த அதிகமானவர்கள் முக்கியமான இடத்தில் America வில் இருக்கிறார்கள். இந்தியாவை சேர்ந்த எத்தனையோ பேர் முக்கியமான இடத்துல America வில் முக்கியமான போஸ்ட்கள் இருக்கிறாங்க. இப்படி பல நாடுகளை சேர்ந்தவர்கள் America வை கட்டி எழுப்பிய நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இனிமே உங்களோட எந்த உதவியும் தேவையில்ல, America வை நாங்களே பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்வது சரியா பிழையா என்று கமெண்ட்ல நீங்களே தெரிவிங்க. எனவே இது போன்ற உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான விடயங்களை பற்றி நீங்க அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.